அண்ணல் பிறந்தார் எங்கள் அண்ணல் பிறந்தார், அதர்மங்கள் அழிந்ததம்மா. தங்கம் பிறந்தார் சொக்க தங்கம் பிறந்தார், தருமங்கள் தழைத்ததம்மா. அண்ணல் பிறந்தார் எங்கள் அண்ணல் பிறந்தார், அதர்மங்கள் அழிந்ததம்மா. தங்கம் பிறந்தார் சொக்க தங்கம் பிறந்தார், தருமங்கள் தழைத்ததம்மா. அண்ணல் நபியோவர் சொன்ன மொழியோ, அன்பு நெறியோ அது உண்மை வழியோ. அண்ணல் நபியோ அவர் சொன்ன மொழியோ, அன்பு நெறியோ அது உண்மை வழியோ. சொல்லை உணர்ந்தார் அகம் தெள்ளத் தெளிந்தார் அவர், போதம் மறந்தார் பெரும் பாவம் சுமந்தார். அண்ணல் பிறந்தார் எங்கள் அண்ணல் பிறந்தார், அதர்மங்கள் அழிந்ததம்மா. தங்கம் பிறந்தார் சொக்க தங்கம் பிறந்தார், தருமங்கள் தழைத்ததம்மா. அள்ளி கொடுத்தார் ஞான கல்வி கொடுத்தார், சேர்ந்து துதித்தார் தோழர் தேர்ந்து எடுத்தார். அள்ளி கொடுத்தார் ஞான கல்வி கொடுத்தார், சேர்ந்து துதித்தார் தோழர் தேர்ந்து எடுத்தார். பற்றி பிடித்தார் பெரும் வெற்றி அடைந்தார் அவர், கூற்றை மறுப்பார் நாளில் வெந்து கிடப்பார். அண்ணல் பிறந்தார் எங்கள் அண்ணல் பிறந்தார், அதர்மங்கள் அழிந்ததம்மா. தங்கம் பிறந்தார் சொக்க தங்கம் பிறந்தார், தர்மங்கள் தழைத்ததம்மா.